அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அக்மலுல் ஹம்தி அலா குல்லி ஹால். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபகுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ஸதகல்லாஹு மௌலானல் அலீம். وقال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹ் இந்த மீலாது விழாவின் பரக்கத்தை கொண்டு நமது வருகையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வருகையின் பரக்கத்தினால் நமது குடும்பங்களில் கடன்களை விட்டும், கஷ்டங்களை விட்டும், நெருக்கடிகளை விட்டும், சோதனைகளை விட்டும், பலாய் முசீபத்துகளை விட்டும் வல்ல ரஹ்மான் நமது வாழ்வை பரிசுத்தப்படுத்துவானாக. ஆரம்பமாக பண்ருட்டி போலீஸ் லைன் மஹல்லா நிர்வாகம், இஸ்லாமிய இளைஞர் பேரவை மற்றும் கடலூர் நெல்லிக்குப்பம் பண்ருட்டி ஜமாத்துலமா சபை உள்ளிட்ட அன்வர் ஷா ஈத்கா மைதானத்தினுடைய கமிட்டி குழு உட்பட அனைத்து நன்மக்களுக்கும் வாழ்த்தும் துவாவும் சொல்லி ஆரம்பமாக சரியாக ஒரு ஆறு நிமிடத்தில் நிறைவு செய்வேன் என்கிற உறுதியோடு எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அல்லாஹ் நமது வார்த்தைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அருமையானவர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதுகோல் பிடித்து எழுதியதில்லை, யாருக்கு முன்னாலும் மண்டியிட்டு பாடம் கற்றதில்லை. அல்லாஹ்வின் ரசூல் இந்த உலகத்தில் உதயமாகுவதற்கு முன்னால் தந்தையை இழந்த நிலையில் இந்த உலகத்தில் உதயமாகிறார்கள். உதயமாகி ஆறாம் ஆண்டில் தனது சொந்த தாயையும் இழந்து இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். ஒரு யத்தீமாக, ஒரு சாதா சீதாவாக அல்லாஹ்வின் ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கிறார்கள், வளர்கிறார்கள். அவர்களது வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் ஒரு ஏழை தாயின் வயிற்றில் காய்ந்து போன ரொட்டியும் பேரித்தம்பலமும் சாப்பிட்டு வளர்ந்த தாயின் வயிற்றில் பிறந்தேன் என்று சொல்கிறார்கள். ஒரு சாதா சீதாவான வாழ்க்கையை மேற்கொள்கிற அல்லாஹ்வின் ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் உயர்வான வாழ்க்கையை அல்லாஹ்வின் ரசூல் பிடிக்கிறார்கள். உலகம் முழுக்க வியந்து பார்க்கிற வாழ்க்கையை வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணில் விட்டு செல்கிறார்கள். யாரும் ஆராய வருபவர்கள், ஆய்வு குறை காண வருபவர்கள் எல்லாம் இமை தூக்கி பார்க்கிற அளவிற்கு வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை அமைந்தது. அடக்கத்தோடு உலகத்தில் வாழ்கிறார்கள். யாருக்கு முன்னாலும் தனது புகழை பேசியதில்லை, புகழ் சொல்வதை விரும்புவதில்லை. அல்லாஹ் தங்களது புகழை சொல்லுங்கள் என்று சொன்னபோது கூட அடக்கத்தோடு வெளிப்படுத்துகிறார்கள் வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன சய்யிது உல்தி ஆதம யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் ஆதமுடைய மக்களுக்கெல்லாம் நான் தான் தலைவர் என்று சொல்ல வருகிறார்கள். இது அல்லாஹ்வுடைய கட்டளை, சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த சொல்லை கூட சேர்த்தே சொல்கிறார்கள். வலா ஃபக்ர், இதில் எனக்கு கடுகளவும் பெருமை இல்லை என்று சொல்கிறார்கள். வபி யதீஹி லிவாவுல் ஹம்து, அல்லாஹ் புகழுக்குரிய ஒரு கொடியை நாளை மறுமையில் ஒரே ஒரு நபருக்கு தான் கொடுப்பான், அது நான் தான் என்று சொல்ல வருகிறார்கள். சேர்த்தே சொல்கிறார்கள். வலா ஃபக்ர், இதில் எனக்கு கடுகளவும் பெருமை இல்லை என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் ரசூலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் மாண்பாக, மகத்துவமானதாக, உயர்வானதாக, உன்னதமிக்க நபியாக அல்லாஹ் தேர்வு செய்தான் என்று சொன்னால், இந்த பெருமை, இந்த மகத்துவத்தை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணில் வாழ்கிற உம்மத்தே முஹம்மதியாவில் விட்டு செல்கிறார்கள். வெறுமனே இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் வார்த்தைகளால் போதனை செய்யவில்லை, தங்களது வாழ்க்கையை முன்னிறுத்தி வழி நடத்துகிறார்கள். அல்லாஹ்வின் ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்வார்கள். சரியாக இரண்டு நிமிடத்தில் நிறைவு செய்வேன். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்வார்கள், சாஃபர்து மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். டிராவல் பண்ணிட்டு ஒரு தோட்டத்துக்கு போனேன். அந்த தோட்டத்தின் உரிமையாளர் யார் தெரியுமா? அண்ணல் நபி வர வேண்டும், வந்து இங்கே காய்களை கனிகளை பறித்து சாப்பிட வேண்டும், எங்களது தோட்டத்தில் இருக்கிற நீரில் அவர்கள் குளிக்க வேண்டும், இங்கே அமர்வதை பாக்கியம் என்று கருதி கொண்டிருந்த தோட்டத்தின் உரிமையாளர் போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோட்டத்திற்குள்ளே போகிற போது ஒரு குச்சியை உடைத்தார்கள். அதில் அதுகுமா அவஜுன், ஒன்று கோணலாக இருந்தது, வல் ஆகரு முஸ்தகீம், இரண்டாவது நேராக இருந்தது. அப்துல்லாஹ் இப்னு உமர் நபித்தோழர் சொல்கிறார், கோணலான குச்சியை அல்லாஹ்வின் ரசூல் தாங்கள் வைத்துக் கொண்டு நேரான குச்சியை எனக்கு கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் ரசூலை பார்த்து கேட்டேன், அல்லாஹ்வின் ரசூல் அவர்களே, அனைத்து நேர்மைக்கும் சத்தியத்திற்கும் நேர்மைக்கும் உரித்தானவர்கள் தாங்கள் இருக்கிற போது நேரான குச்சியை தாங்கள் வைப்பதை விட்டுவிட்டு என்னிடத்தில் கொடுப்பதன் ரகசியம் என்ன என்று கேட்டப்பட்ட போது அல்லாஹ்வின் ரசூல் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர், உங்களிடத்தில் நான் நடந்து கொள்கிற இந்த ஒரு நிமிட பொழுது நாளை மறுமையில் என் ரப்பு என்னிடத்தில் விசாரிப்பான், நான் உங்களிடத்தில் சரியாக நடக்க ஆசைப்படுகிறேன் என்று வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், இந்த உம்மத்தில் வெறுமனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளால் போதனை செய்யவில்லை, தங்களது வாழ்க்கையை முன்னிறுத்தி போதனை செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நபியை நேசிப்பது, அந்த நபிக்கு முன்னால் முஹப்பத்தை வெளிப்படுத்துவது நமது ஈமான் பிரகாசமாக வேண்டும் என்று சொன்னால் நபியின் மீது நேசம். நாம் செய்கிற வணக்கம் அல்லாஹ்விடத்தில் கபூலியத் பெற வேண்டும் என்று சொன்னால் நபியின் நேசம் முக்கியம். துவாவை கூட அல்லாஹ்விடத்தில் கபூலியத் பெற வேண்டும் என்று சொன்னால் நபியின் நேசத்தினால் தான் முடியும். வல்ல ரஹ்மான் நம் யாவருக்கும் அந்த நபியின் நேசத்தை உரித்தாக்குவானாக. வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.